Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, மனோஜ் பவனில் ஒரு மீல்ஸ் வாங்கியிருந்தோம். அது வந்து அந்த ப்ரைஸுக்கு ஒர்த்தான்னு பார்க்கலாம். ஒர்த்தா இல்லையான்ட்டு நீங்களே சொல்லுங்கள். ஒரு ப்ர ஒரே ஒரு ரைஸ் பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூற்றி நாலு ரூபா. இத்தனைக்கும் ஆர்டினரி மீல்ஸ் தான் அது. அது ஏன் அவ்வளோ விலை? அந்த விலைக்கு இந்த சாப்பாடு ஒர்த்தான்றதை நீங்களே பார்த்துட்டு சொல்லுங்கள். இதில் பார்த்தீங்கன்னா ஊறுகாய், அப்பளம், அதுக்கப்புறம் மோர் மிளகா, கேசரி ஸ்பெஷலாக வச்சுருந்தாங்க. கொஞ்சம் உருளைக்கிழங்கு கூட்டு, ரைஸு, அதில் ஊற்றி சாப்பிட்றதுக்கு சாம்பார், வத்த குழம்பு, மோர், ரசம் இதெல்லாம் கொடுத்துருந்தாங்க. ஆனால் இந்த விலைக்கு இந்த சாப்பாடு ஒர்த்தா இல்லையான்றதை கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நான் அங்கே இதே ஹோட்டலில் வாங்கியிருந்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா இது எல்லாமே கொடுத்துருந்தாங்க. எக்ஸ்ட்ரா கீரை இருக்கும், ஒரு சப்பாத்தி இருக்கும், மோர் குழம்பு வேறு இருக்கும். இப்போ ஏன் இதை மாதிரி கட் பண்ணிட்டாங்க அதுன்னு தெரியல. கட் பண்ணது மட்டும் இல்லாமல் ப்ரைஸும் வேறு அதிகம் பண்ணிட்டாங்க. இந்த ரேட்டுக்கு இந்த மீல்ஸு ஓகேவா இல்லையான்றதை தெரிவிச்சுட்டு போங்க.